டெல்டா மாவட்டங்கள் இந்த கடுமையான மழை பாதிப்பு புறம் இன்னொரு புறம் தகுந்த பாதுகாப்பு அதாவது அவர்களுக்கான வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்காததால கொள்முதல் செய்வதில் காலதாமதம் ஏற்பட்டு விவசாயிகள் கடுமையான வேதனைக்கு உள்ளாயிருக்கிறார்கள் பெரும் இழப்பை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் இது தொடர்பாக சட்டப்பேரவையில் உணவுத்துறை அமைச்சர் திரு சக்கரபாணி அவர்கள் பேசுகின்ற பொழுது மத்திய அரசின் மீது வழக்கமான ஒரு குற்றச்சாட்டை தெரிவித்தார் செறிவூட்டப்பட்ட அரிசி காலதாமதம் ஈரப்பதம் அப்படிங்கிறது இதையெல்லாம் ஏதோ இப்போதான் புதிதாக மாநில அரசு தெரிந்து கொள்வதை போல பதில் அளித்திருக்கிறார் முழுவதுமாக ஒரு பொறுப்பில்லாத அரசாக திராவிட மாடல் அரசு இருந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இன்று டெல்டா மாவட்டத்து விவசாயிகள் படுகின்ற துயரமே எடுத்துக்காட்டாக இருக்கிறது ஆன்மீக எதிர்க்கட்சி தலைவர் அவர்களும் மற்ற அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த பிரச்சினையில் அரசினுடைய கவனத்தை ஈர்த்தும் கூட அரசாங்கம் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது அவர்களுடைய தோல்வியை காட்டுகிறது அவர்களுக்கு தகுந்த இழப்பீடு விவசாயிகளுக்கு தகுந்த இழப்பீடு கொடுத்து உடனடியாக இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தரமான தீர்வை உருவாக்க வேண்டும் சேமிப்பு கிடங்கள் இல்லாமல் எத்தனை வருஷம் விவசாயிகள் கஷ்டப்பட போறாங்க சேமிப்பு கிடங்களை என்ன ஒரு மாசத்தில் கட்ட முடியுமா இதற்காக திட்டமிடல் எந்த விதத்திலேயும் திட்டமிடல் கிடையாது டெல்டா காரன் என்று சொல்கின்ற மாநிலத்தினுடைய முதல்வர் பெயரளவுக்கு அந்த பெயரை பயன்படுத்துகிறாரே தவிர உண்மையாக விவசாயிகளுக்கு அதிலும் டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கு முற்றிலுமாக திராவிட மாடல் அரசு துரோகம் இழைத்துக் கொண்டிருக்கிறது நீங்க பேசும்போது சொன்னீங்க நாங்க கொடுத்துட்டு மற்ற வாக்குறுதிகள் எல்லாம் பண்ணாத மாதிரி பிரைம் மினிஸ்டர் அவர்கள் என்ன வாக்குறுதியை கொடுத்துட்டு இருக்காரோ செஞ்சிட்டு இருக்கார் அப்படிங்கறத நம்ம இந்த ஆறு மாச காலத்திலேயே எங்களால் உதாரணமா சொல்ல முடியும் அது வந்து பத்து லட்சம் பேருக்கு வேலைனாரு இன்னைக்கு பதினோரு லட்சம் பேருக்கு அரசு வேலை கொடுத்துட்டு இருக்கிற நிகழ்வை கண்ணு முன்னால ஒவ்வொரு நிகழ்வையும் உங்க முன்னால தான் நடத்தி காட்டிட்டு இருக்கோம் அதே போல ஜிஎஸ்டியை குறைப்போம் அப்படின்னு ஆகஸ்ட் பிப்டீன் ரெட் கோர்ட்ல பேசினாரு இன்னைக்கு தீபாவளிக்கு என்ன சேல்ஸ் ஆயிருக்கு எந்த அளவுக்கு இன்னைக்கு அரசுக்கு வருமானம் வந்திருக்கு இன்றைக்கு வியாபாரிகள் எந்த அளவுக்கு வருமானம் அதிகமாயிட்டிருக்காங்க உற்பத்தி துறை மேனுபேக்சரிங் செக்டர் இதனால இன்னும் புதிய பூஸ்டுக்கு போகிட்டு இருக்கு அதனால ஜிஎஸ்டி குறைப்போங்கிறது இன்னைக்கு கண்ணு முன்னால மூணு மாச காலத்துக்குள்ள மக்களுக்கு அந்த நிறைவேத்தி இருக்காரு அது திராவிட அரசு எத்தனை வாக்குறுதிகளை கொடுத்தீங்க நான் கேட்டேன் அரசு ஊழியர்கள் அரசு மருத்துவர்கள் செவிலியர்கள் இந்த மாதிரி அரசாங்கத்தை எதிர்த்து கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் தூய்மை பணியாளர்கள் இன்றைக்கு விவசாயிகளுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றல இதை கேட்கின்ற பொழுது நான் சொன்னேன் சொன்னீர்களா செய்தீர்களான்னு கேட்டேன் அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க நாங்கள் சொன்னதை மீறி நாங்க வந்து அதிகமா செஞ்சிட்டு நாங்க இன்றைக்கு டெல்டா விவசாயிகளுடைய கண்ணீரே அதற்கு சாட்சி எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் தோல்வி அடைந்திருக்கிற அரசாங்கம் துரோகம் செய்கின்ற அரசாங்கம் வருஷத்துக்கு வருஷம் ஏறுது அப்படின்னு ஒரு பக்கம் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்கறாங்க பெண்களுக்கு இன்னொரு பக்கம் வந்து நாங்க மக்களுக்கு வந்து செய்யறோங்கிறாங்க ஆனா திரும்பவும் அரசாங்கத்துக்கு வருமானம் எங்கிருந்து வருது டாஸ்மாக்ல இருந்து வருது நான் இதற்கு முன்பாக கூட ஒரு ஈவெண்ட்ல மோடியின் மகள் ஈவென்ட்ல சொன்ன இளம் விதவைகள் அப்பா இல்லாத பெண் குழந்தைகளுக்கு நாங்கள் நிகழ்ச்சி நடத்துறோம் வருஷ வருஷம் அந்த இளம் குழந்தைகள் வந்து அப்பா இல்லாமல் ஏ நிக்கிறாங்கன்னு கேட்டா தொண்ணூறு சதவீதம் ஆண்கள் குடிப்பழக்கத்தால் இறந்திருக்காங்க எவ்வளவு பெரிய சமூக அநீதி நடந்துட்டு இருக்கு டாஸ்மாக உங்களோட வருமானம் உயர்ந்துட்டு இருக்கு ஆனால் பெண்கள் தங்கள் தாலியை இழந்து கொண்டிருக்கிறார்கள் இதுதான் யதார்த்தம் இளம் விதவைகள் கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் இந்த இளம் விதவைகளுக்காக மறுவாழ்வு திட்டங்கள் அரசாங்கத்தின் உதவிகளை செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சட்டப்பேரவையில என்னுடைய முதல் பேச்சிலேயே குறிப்பிட்டேன் இதுவரைக்கும் அதை பத்தி எந்த ஆவின் கூட்டுறவு சங்கங்கள் மூடப்பட்டிருக்கிறத ஆர்டிஐ வாயிலாக அரசாங்கத்தினுடைய பதிலை வைத்துதான் என்னோட அறிக்கையை சொல்லியிருக்கேன் அவங்க முதல்ல டிபார்ட்மெண்ட்ல என்ன நடக்குதுன்னு பாக்கணும் அமைச்சர்கள் இன்னும் ஆறு மாச காலம்தான் இருக்கு எதுல டெண்டர் போடலாம் எதுல காசு பார்க்கலாம்னு இருந்தா உண்மையான பிரச்சனை தெரியாது அவங்களுக்கு இன்னைக்கு இத்தனை பிரச்சனை நடந்துட்டு இருக்கிறது நாங்க ஆர்டிஐ மூலமா வாங்கிதான் சொல்றோம் ஏன்னா அமைச்சர்கள் மாற்றி பேசுறாங்கன்னு எங்களுக்கு தெரியும்